அனைவருக்கும் வணக்கம். இன்று Feb 1, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 78 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 20 பைசாவும் 10 கிராமிற்கு 2 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாய் 80 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 778 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,800 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 30 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 240 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,350 ரூபாயாகவும் 8 கிராம் 50,800 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 63,500 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 30 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 240 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5,880 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 47,040 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 58,800 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.